சாதி ஆதிக்கத்தை எதிர்த்து போராடி களப்பலி ஆனவர் தியாகு தியாகி இம்மானுவேல் சேகரனார்.
கொஞ்சம் கேமரா கிட்ட
அவருடைய நினைவு நாளில்
மொபைல் கொஞ்சம் கீழே
அவருடைய ஈகத்தை நினைவு கூர்ந்து நெஞ்சிலே இருத்தி நன்றி பெருக்கோடு அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம்.
பேக்ல வந்து.
ஆதிக்க சாதி வெறிக்கு அவர் பலியாகி ஐந்து பத்தாண்டுகளை கடந்து ஆறாவது பத்தாண்டையும் நிறைவு செய்ய இருக்கிறோம். அறுபது ஆண்டுகளை தொட்டுவிட்டது. அவர் இந்த மண்ணிலே குருதி சிந்தி உயிரிழந்து மக்களுக்காக தியாகம் செய்து, ஆனாலும் இன்னும் தென் மாவட்டங்களில் சாதிய வன்கொடுமைகள் கட்டுக்கடங்காமல் தலைவிரித்தாடும் அவலம் நீடிக்கிறது. அண்மையிலே வெளியான புள்ளி விவரத்தின்படி மதுரை மாவட்டம் தமிழ்நாட்டிலேயே சாதிய வன்கொடுமைகள் அதிகம் நடக்கிற ஒரு மாவட்டமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒப்பீட்டளவிலே தென் மாவட்டங்களில் மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தூத்துக்குடி என்று மிக கடுமையான அளவிலே சாதி ஒடுக்குமுறைகள் அரங்கேறி வருகின்றன, நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. ஆணவ கொலைகளும் பெருகி வருகின்றன. வன்கொடுமை தடுப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்து பல பத்தாண்டுகள் உருண்டோடிவிட்டன. ஆனாலும் கூட இந்த வன்கொடுமைகளை தடுக்க இயலவில்லை என்பது பெரும் கவலை அளிக்கிறது, அதிர்ச்சி அளிக்கிறது. இந்தியா முழுவதும் இதுதான் நிலை என்பது இன்னும் கவலை அளிக்கக்கூடியதாக உள்ளது. தேசிய அளவிலும் சரி, மாநில அளவிலும் சரி, வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவில்லை என்பதுதான் இதற்கு காரணம். எனவே தியாகி இம்மானுவேல் சேகரனின் நினைவு நாளில் தமிழ்நாடு அரசு மற்றும் இதர மாநில அரசுகளுக்கு விடுக்கிற வேண்டுகோள், புரட்சியாளர் அம்பேத்கரின் கனவை நனவாக்க வேண்டுமானால், சகோதரத்துவத்தை நிலை நாட்ட வேண்டுமானால், சமத்துவத்தை வென்றெடுக்க வேண்டுமானால் இந்த வன்கொடுமைகளை தடுத்து நிறுத்த வேண்டும். வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை முறையாக நடைமுறைப்படுத்த வேண்டும். ஆணவ கொலைகளை தடுப்பதற்கென்று தனி சட்டம் இயற்ற வேண்டும். சாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் நடக்கிற வன்முறைகளை முன்கூட்டியே கண்டறிந்து தடுப்பதற்கு ஏதுவாக இதற்கென்று தனி உளவு பிரிவு ஒன்றை உருவாக்க வேண்டும். கண்காணிப்பு பிரிவு ஒன்றை உருவாக்க வேண்டும். அதுதான் நாம் இமானுவேல் சேகரனாருக்கு செலுத்துகிற உண்மையான அஞ்சலியாக இருக்கும் என்று நம்புகிறோம். இமானுவேல் சேகரனாருக்கு மணிமண்டபம் அமைத்திருக்கிற தமிழ்நாடு அரசுக்கு, குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மீண்டும் நன்றியை தெரிவிக்கிற அதே வேளையில் அவர் விரும்பிய சமத்துவ சமூகத்தை கட்டமைப்பதற்கு ஏற்ப வன்கொடுமைகளை தடுக்கும் நடவடிக்கைகளை, சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை உரிய அளவில் மேற்கொள்ள வேண்டும். ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டத்தை உடனே இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
எல்லா அரசியல் கட்சிகளும் சுற்றுப்பயணத்தை தொடங்குறாங்க. விசிக தலைவர், உங்களுடைய சுற்றுப்பயணம் எப்போ? உங்களுடைய சுற்றுப்பயணம், தேர்தல் சுற்றுப்பயணம் எப்ப தொடங்க திட்டமிட்டிருக்கிறீங்க?
விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அவசரம் ஏதும் இல்லை. நாங்கள் கட்சியின் கட்டமைப்பை மறுசீரமைப்பதிலே கவனம் செலுத்தி வருகிறோம். அதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறோம். அந்த பணிகள் நிறைவடைந்த பின்னர் சுற்றுப்பயணம் செல்வது குறித்து முன்னணி தோழர்களோடு கலந்து பேசி முடிவெடுப்போம்.
என்டிஏ அலைன்ஸ்ல இருந்து ஓபிஎஸ் டிடிவி விலகின நகர்வும் சரி, செங்கோட்டையன் அமித்ஷாவை சந்திச்ச நகர்வும் சரி, இந்த நகர்வை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மொபைல் ஃபோன் கொஞ்சம் கீழே இறங்கிங்கண்ணே.
அதிமுக சுதந்திரமாக செயல்படவில்லை, அவருடைய தலைவர்களும் சுதந்திரமாக இயங்க முடியவில்லை என்பதைத்தான் அறிய முடிகிறது. அதிமுகவின் மீது எந்த காழ்ப்பும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இல்லை. அரசியல் உள்நோக்கத்தோடும் இந்த கருத்தை நான் சொல்லவில்லை. அதிமுகவிலே ஒரு குழப்பம் நிலவுகிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சி தான் காரணம் என்பதை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். சசிகலா அம்மையார் அவர்களால் செயல்பட முடியாத அளவுக்கு முடக்கப்பட்டதற்கு யார் காரணம்? ஓபிஎஸ் அவர்கள் தனிமைப்பட்டு நிற்பதற்கு யார் காரணம்? டிடிவி தினகரன் அவர்கள் தனி கட்சி தொடங்கி தனித்து இயங்குவதற்கு யார் காரணம்?
செங்கோட்டையன் அவர்களை அதிமுக தலைமைக்கு எதிராக பேசும் அளவுக்கு உருவாக்கியது யார்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே பதில்தான், பாஜக. பாஜகவின் தலையீடுகளால் தான் அதிமுக இந்த நிலையை எட்டியிருக்கிறது. இதை முன்னணி தலைவர்கள் புரிந்து கொண்டால் அவர்கள் முன்னெச்சரிக்கையான சில முடிவுகளை எடுக்க முடியும். அதிமுகவையும் அவர்களால் காப்பாற்ற முடியும் என்று நான் நம்புகிறேன். பாரதிய ஜனதாவின் கலாச்சாரமே தன்னோடு இணைந்து இயங்குகிற கூட்டணி கட்சிகளை கபலீகரம் செய்வதுதான். இதுவும் நாடு அறிந்த ஒரு உண்மை. இது நல்லெண்ணத்தின் அடிப்படையில் நான் சொல்லுகிற ஒரு கருத்து, வேறு எந்த உள்நோக்கமும் கிடையாது. தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு திராவிட இயக்கத்தை பலவீனப்படுத்திவிட்டால் அவர்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு பாரதிய ஜனதாவை இங்கே வளர்த்துவிட முடியும் என்று நம்புகிறார்கள். இந்த உத்தியை புரிந்து கொண்டு அல்லது சூழ்ச்சியை புரிந்து கொண்டு அதிமுக முன்னணி தலைவர்கள் செயல்படுவது நல்லது.
பாமகவிலிருந்து அன்புமணி நீக்கப்பட்டிருக்கார். வேண்டுமென்றால் தனி கட்சி தொடங்கட்டும்னு திரு ராமதாஸ் அறிவிப்பை வெளியிட்டிருக்கார். ஒரு அரசியல் கட்சி தலைவரா உங்களுடைய பார்வை?
அதுல நான் கருத்து சொல்ல விரும்புகிறேன்.